யார் விபூதி போட்டால் சாமி வரும்? விபூதி போடுவாங்கல்ல, பூசாரி போடுவாங்க, சாமியாடி போடுவாங்க, பெரியவங்க போடுவாங்க, பெத்த தாய் தகப்பன் போடுவாங்க, சின்ன குழந்தை போடும். இது மாதிரி யார் விபூதி போட்டால் சாமி வரும், வராத சாமி கூட வரும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நான் இருக்கேன் அப்படின்னா நான் வெறும் ஆளாக போய் நான் ஒருத்தருக்கு விபூதி போட்டேன்னா சாமி வருமா? வராது. அதே சமயம் என் மேலே ஒரு சாமி வந்து நிற்கிது, நல்லா அருளோட, நல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைய முழுக்க முழுக்க அருளோட போய் நான் ஒருத்தருக்கு விபூதி போட்டேன்னு வைங்க, அவர் மேலே ஏதாவது தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் பல வருடமாக வராமல் இருந்தாலும் அந்த தெய்வத்தை இழுத்துட்டு வந்துடும். உயிரற்ற உடலை கூட உயிர் கொடுத்து இழுத்துட்டு வரும் சக்தி அந்த சாமி வந்து போடுறவங்க கை அந்த விபூதியில் இருக்கு. சரிங்க, சாமி வந்து சாமி ஆடி விபூதி போட்டால் சாமி வரும். இது இல்லாமல் வேற யார் விபூதி போட்டால் சாமி வரும்? அந்த ஒரு எல்லை இருக்கு, ஒரு குலதெய்வம் இருக்குன்னா அந்த குலதெய்வ கோவிலில் ஒரு பூசாரி பெருமக்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பூசாரி அவர் விபூதி போட்டால் அந்த இடத்துல சாமி வரும். உண்மையும் நேர்மையும் சத்தியமுமா எல்லா தெய்வமும் பரிபூரணத்தோட அருள் பெற்ற ஒரு பூசாரியா இருந்தார் அப்படின்னா அவர் ஒரு ஆச்சார விபூதியில சாமி வரும். சரிங்க, இது இல்லாம நம்ம பெத்த தாய் விபூதி போட்டால் சாமி வருங்க. அதை எப்படி நீங்கள் பெத்த தாய் எனக்கு எப்பெல்லாம் பொழுதுனைக்கு நான் விபூதி வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், எங்கள் வீட்டில் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன், அப்போல்லாம் வந்து எங்களுக்கு சாமியெல்லாம் வரலையேங்க, எப்படிங்க வரும் நீங்கள் கேட்கலாம். பெத்த தாய் மனம் உருகி கண்ணீரால் வருந்தி என் பிள்ளை மேலே இருக்கிற சாமி நீ வந்து எங்கள் கும்ப நீ காத்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெத்த தாய் வைக்கிற கோரிக்கை அந்த சாமிக்கு காதில் கேட்கும். அப்போ அந்த சாமி அவங்க போடுற அந்த ஆச்சார விபூதியில பேசும், சாமி வரும். அதே மாதிரி தான் பெற்ற தகப்பன். நாம ஒரு நாம ஒருத்த ஒரு ஒரு தெய்வ செயலில் ஈடுபடுறோம் அப்படின்னா, ஒரு தெய்வத்தை ஒருத்தவங்க மேலே இறக்குறோம் அப்படின்னா நாம உடலும் உள்ளமும் சுத்தமாக இருக்கணுங்க. நல்ல எண்ணங்களோட நாம இருந்தா தான் நான் பிடிச்சி போடுற விபூதி பேசும், இல்லைன்னா பேசாது. சரிங்க, இது இல்லாம குழந்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சில குழந்தைகள் குழந்தைகள் விபூதி போட்டால் கூட சாமி வரும். எப்படி வரும்? ஒரு எல்லையில ஒரு சாமி அழைக்கிறாங்க, எல்லாரும் விபூதி போடுறாங்க, பூசாரி போடுறாரு, சாமி ஆடி போடுறாரு, சாமி வராம ஒரு சாமி ஆடி போடுறாரு, நல்லா அந்த அவங்க பெத்த தாய் தகப்பு எல்லாரும் போடுறாங்க, சாமி வரவே இல்லை. என்ன பண்ணுது, ஒரு குழந்தை வேகமாக ஓடி போய் அந்த குழந்தை எதையுமே மனசுல வைக்காம எல்லாரும் விபூதி போடுறாங்க, நம்மளும் விபூதி போடுவோம்னு அந்த குழந்தை அந்த இடத்துல விபூதி போட்டுனே அவர் மேல சாமி வந்துடுது. ஏன்? அந்த இடத்துல அந்த சாமி குழந்தை போடுற விபூதியால உயிர் பெற்று எழணும் அப்படிங்கிற அந்த வாக்கு அந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த குழந்தை ஓட்ட விபூதியில அந்த சாமி வந்துடுது. சரிங்க, இது இல்லாம மாமை மச்சின தெய்வம், மாமை நம்ம தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மாமை மச்சின அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல சாமி வந்து விபூதி போட்டாலும் சாமி வரும். பிறந்த வீட்டு தெய்வம், பிறந்த வீட்டு தெய்வத்தை வணங்குற சாமியாடிகள் போட்ட நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பிறந்த பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுடைய பிறந்த வீட்டு தெய்வம் இருக்கும், அவங்க அப்பா வழி சாமி இருக்கும், அந்த வழி சாமி அவங்க விபூதி போட்டா சாமி வரும். அதே மாதிரி புகுந்த வீடுங்கிறது அவங்களுடைய குலதெய்வம். சரிங்க, இது மாதிரி பிறந்த வீட்டில இருந்து அந்த சாமியாடிகள் யாராவது போட்டா விபூதி வரும். சரிங்க, இது இல்லாம மருளாடிகள் விபூதி போட்டா சாமி வரும். மருளாடிகள் அப்படின்னா நான் இருக்கேன், என் மேல சாமி வருது, நான் நாலு பேருக்கு நல்லா அருள் வாக்கு சொல்லி மக்களை காத்து வர்றேன். அப்போ ஒருத்தர் வர்றாரு, அவர் மேல சாமி ஏதோ கட்டு கட்டி கிடக்கு, சாமி பேச மாட்டுது. அப்போ நான் என்ன பண்றேன், என் சாமி சொல்ற உத்தரவுப்படி அவங்க கொடுத்த அந்த சாமி அவங்க சாமியை உத்தரவை கேட்டுட்டு அந்த கட்டை உடைச்சு நான் விபூதி போடுறேன், மருளாடியா நான் விபூதி போடுறேன் அப்படின்னா அவர் மேல சாமி வரும். மருளாடி ஆண்களாகவும் இருப்பாங்க, பெண்களாகவும் இருப்பாங்க. அப்ப அவங்க போட்டா அந்த வராத சாமி கூட வரும். சரிங்க, இது இல்லாம ரொம்ப வயசானவங்க ஒரு உயிர் போற நேரத்துல உயிருக்கு இழுத்துக்கிட்டு இருப்பாங்கம்பாங்க. அந்த கடைசி காலகட்டத்துல தன்னுடைய சாமியை அந்த இடத்துல குருவுங்குலை கொடுத்து மாத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பாவுக்கு வந்தது மகனுக்கு அப்படிங்கிற மாதிரி, அம்மாவுக்கு வந்தது மருமகளுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கடைசி காலகட்டத்தில் அவங்க அந்த சாமியை நினைச்சு அவனுடைய மகனுக்கோ தன்னுடைய மருமகளுக்கோ அவங்க சாமியை நினைச்சு அருளோட விபூதி போட்டாங்கன்னா இந்த சாமி அவங்களுக்கு மாறிக்கிறோம். அவங்க மேல வந்த சாமி அவங்க போடுற விபூதியில அது அடுத்து அவங்க காலத்துக்கு அப்புறம் அவங்க மேல பேச ஆரம்பிக்கும், தன்னுடைய மய மேல வர ஆரம்பிக்கும், மருமக மேல வர ஆரம்பிக்கும். உண்மையான சக்தி கொண்டு துடி கொண்டு அவன் நினைச்சு விபூதி போட்டா அந்த கோரிக்கையை வச்சு என் மேல பேசின சாமி இனியும் என் பிள்ளை மேல பேசி என் கும்புகளை காத்து நிக்கணும்னு அவர் நினைச்சு விபூதி போட்டாருன்னா அவங்க மேல கண்டிப்பா சாமி வரும். இதுதான் குருவும் குலைன்னு சொல்லுவாங்க. சரிங்க, இது இல்லாம தெய்வத்துக்காக இப்போ நம்ம ஒரு பொதுவா ஒரு கோவிலுக்கு போறோம். ஒரு கோவில்ல அந்த இடத்துல அந்த கோவில்னாலே அந்த இடத்துல ஒரு பூசாரி இருப்பார். அவருக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனா அவர் வந்து அந்த தெய்வத்தை நல்லா அழகா அரவணைச்சு அந்த தெய்வத்துக்கு துண்டு செலுத்தி கொண்டு கொண்டணைச்சு வருவார். அவர்கிட்ட போய் நம்ம விபூதி வாங்கும்போது நம்ம மேல சாமி இருந்துச்சு அப்படின்னா சிம்மு சிம்மு சிம்முன்னு உடம்பு புல்லரிக்கும். இது இல்லாம சாமியாடி போவாங்க. சாமியாடி ஏதாவது வேண்டுதல் வச்சு சாமியாடி இந்த தீச்சட்டி எடுத்து இந்த கரகம் தூக்கி, அதே சமயம் அந்த காவடி எடுத்து, அதே சமயம் அந்த அக்னி அக்னி தீ தீ பூக்குழி இறங்கி அது மாதிரி போறவங்க இருக்காங்கல்ல, அவங்க சாமி போறவங்களுக்கு அவன் இழுத்து சாமியை போட்டாலும் சாமி வரும். அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு இத்தனை சொல்றேன் அப்படின்னா, நம்ம சாமி நம்ம மேல இருக்கிற சாமிக்கு தூண்டுதலாக நம்ம தெய்வம் யார் அழைத்தால் வரும் அப்படிங்கிறத அன்பர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். விபூதிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் தெய்வீகமானது. அதே விபூதிய ஒரு சதவிகிதம் அந்த விபூதிய ஒரு தீ வினைகளுக்கு ஒரு சில உருவேற்றம் பண்ணி அந்த விபூதியை போட்டால் அந்த சாமியை மடக்கணும், பேச விடக்கூடாது, அந்த இடத்துல அவங்கள முடக்கணுங்கிற மாதிரி அந்த விபூதி அந்த இடத்துல பயன்படும். அதுவும் நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதனால ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த ஒரு சாமியாடி வந்து அந்த ஒரு இது போன்று தீ வினையால் வர்ற அந்த உருவேற்றம் தான் மாந்திரீக தாந்திரீக அந்த இதனால வர்ற ஒரு விபூதி கண்ணில் பட்டு அதை கையில் எடுத்து பார்த்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சிடும், இது சரியான ஆலயத்திலிருந்து வர்ற தெய்வீகமான விபூதி அல்ல அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிடுவார். அதுக்கேத்தாப்புல அது ஆத்துல கரைங்கன்றுவார். அப்ப விபூதிக்கு இவ்வளவு சக்தி இருக்கு. எல்லாத்தையும் உள்வாங்கி உள்ளே இருக்கும் உயிர் சக்தியை எழுப்பி இறை சக்தியை மேலோங்க செய்யும் ஆற்றல் விபூதிக்கு இருக்கு. அந்த விபூதிங்கிறது ஒரு ஆயுதமாக, ஒரு கேடயமாக, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா ஒரு குழந்தை நல்லா இரவெல்லாம் தூக்கம் இல்லாம அழுதுகிட்டே இருக்கு, சில்லு சில்லு சில்லுன்னு ஏதோ ஒரு காத்து கருப்பு, ஏதோ பயந்த குணத்துல. அப்ப என்ன பண்றாங்க அவங்க அம்மா வேகமா போய் குலசாமியை நினைச்சு, ஐயா என் பிள்ளை இப்படி அழுதுகிட்டு இருக்கு, துடிச்சுக்கிட்டு இருக்கு, தூங்க மாட்டுது, உடம்பெல்லாம் வந்து சிவு சிவுன்னு புல்லரிச்சு காய்ச்ச மாதிரி அடிக்குது, நீ இந்த விபூதியில காத்து கருப்பு எதா இருந்தாலும் நீ என்னை காத்து, என் பிள்ளைய காத்து நிக்கணும் ஐயா அப்படின்னு அந்த அம்மா அவங்க குலசாமியை நினைச்சு அந்த பச்சை குழந்தை விபூதி போட்டுச்சுன்னு வைங்களேன், அன்று இரவு அந்த கணம் அந்த நொடியே அந்த குழந்தை அழுகாது. அந்த குழந்தைய சாடி நின்று அந்த பயந்த குணம், அது காத்து கருப்பு எதுவாக இருந்தாலும் மாறும். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியதான் விபூதி. அதனால விபூதிய நெற்றி நிறைய பூசி பாருங்களேன், கெட்ட கனவு அசிங்க அசிங்கமா தெரியுதுங்க, ஒரே ஒரே காமம் சார்ந்ததா தெரியுது, ஒன்றும் என்னால் தூங்க முடியல. உடனே எந்திரிச்சு போய் நீங்க வீட்டில் இருக்க விபூதி எடுத்து நெத்தி நிறைய பூசிட்டு படுங்க, உங்களுக்கு அந்த கனவு வராது. உங்களுடைய உடலை தூய்மையான அந்த எண்ணத்தை கொண்டு வந்துடும். அந்த விபூதிக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால அதெல்லாம் அன்பர்கள் தெரிஞ்சுக்கிறணும். விபூதிங்கிறது நம்மளை பாதுகாக்கிற ஒரு கவசம். அந்த விபூதியை அனுதினமும் நாம நம்மளுடைய நெற்றியில நாம அணியணும் அப்படின்னு சொல்லி நான் அறிஞ்ச யாரெல்லாம் விபூதி போட்டா சாமி வரும், வராத சாமி கூட எப்படி வரும், யாரெல்லாம் விபூதி போடுவாங்க, எது போன்று உள்ளம் கொண்டு தெய்வ சக்தி கொண்டவங்க எப்படி விபூதி போட்டா சாமி வருங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.